இயற்கையை நேசிக்கும் எனது அன்பிற்கினிய மகரம் ராசி சகோதர சகோதரிகளே, எனது வணக்கம். இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ஏழாம் பாவத்தில் ஏழுக்குரிய சந்திரன் ஆட்சி பெற்று லாபத்திற்கும் மூன்றுக்கும் உரிய செவ்வாய் நீச்சம் பெற்று நீச்சப்பங்க ராஜயோகத்தில் அமர்வதால் வருகின்ற ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமைக்குள்ளாக இந்த ராஜயோகம் ஏற்படுகின்றது. இதனால் நீங்கள் விரும்பும் காரியத்தை மற்றவர்கள், நண்பர்கள், சொந்த பந்தங்கள், உறவுகள் மூலமாக நிறைவேற்றி கொள்ளும் வாரமாக வந்துள்ளது. திருமணத்திற்கு வரன் தேடிக்கொண்டு இருக்கின்றீர்களா? வடக்கு தெற்கு திசையில் அமையும். வடக்கு தெற்கு திசை நல்ல தகவல் கிடைக்கும், சுப செய்திகள் வந்து சேரும். நிலம், வீடு, மனை வாங்குறீங்களா? வடக்கு பார்த்த தெற்கு பார்த்த மனை அமையும், வீடு அமையும். கடன் கிடைக்கணுமா? தெற்கு வடக்கு திசையில அமையும். வேலை உத்தியோகம் வேணுமா? தெற்கு வடக்கு திசையில நண்பர்கள் சிபாரிசுல உதவியில சேர்த்து விடுவாங்க, சிபாரிசு பண்ணுவாங்க, உதவி செய்வாங்க. நண்பர்களால் நன்மை நடக்க வேண்டிய வாரம் இந்த வாரம். கணவன் மனைவி உறவுல அன்பும் அரவணைப்பும் தென்றலும் அப்படி பொங்கும், சந்தோஷமா இருப்பீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. அதாவது மகர ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மாந்தி உக்காந்து இருக்கு. அப்படி மாந்தி உக்காரதுனால என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் தூக்கம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? இது ஒரு பிரச்சனையா கணவன் மனைவிக்குள்ளார இருக்கும். சரியா பார்க்குற, கவனிக்கல, பேச மாட்டேங்கிற அப்படின்னு. இதை தவிர்த்துட்டு பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ராசிக்கு ஏழுல சந்திரன் செவ்வாய், நல்ல சிறப்பான வாரம். சரியா? மூணாம் இடத்துல சனி, ராகு, சுக்கிரன், புதன் எல்லாம் அருமையாக உட்காந்துருக்கு. அதனால நினைச்சதெல்லாம் வெற்றி அடையும். வேலை, வருமானம், காசு, பணம், செல்வாக்கு அனைத்தும் நன்றாக உள்ளது. வீடு கட்டணுமா? கட்ட ஆரம்பிங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் போயிடுச்சுன்னு வச்சுக்கோமே, இந்த கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாயிடும். காரணம் ராகு கேது பயிற்சி. அவருடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிற வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது. காரணம் மகர ராசிக்கு ஒன்பதாம் இடம் கன்னி ராசி. அந்த கன்னிக்கு உண்டான புதன் நீச்சம், கன்னியில கேது. கன்னி ராசிக்கு நான்காம் இடமான தனுசு ராசியில மாந்தி உக்காந்துருக்கு. மாந்தி வந்து உடம்பு கெடுத்துரும். குறிப்பா குடல், இறப்பை, கல்லீரல், மண் இந்த ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். அப்பாவை தர வேண்டிய புதன் கேதை உட்கார வச்சுட்டு நீச்சத்துக்கு போறதுனால தகப்பனாருடைய ஆரோக்கியத்துல கண்டிப்பா அக்கறை செலுத்த வேண்டிய வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது. மற்ற எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் அப்பா, அப்பா வழி உறவு அல்லது மூத்த சகோதரன் இந்த விஷயத்துல கொஞ்சம் அவங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் என்ன ஏதுன்னு பாருங்க. ஏற்கனவே நீங்க நிறைய பார்த்துருக்கிறீங்க, செஞ்சிருக்கிறீங்க. ஆனா நீங்க எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கெட்ட பேர் தான் வந்திருக்குது. இன்னும் சொல்ல போனா கடன்பட்டு செஞ்சிருப்பீங்க, நண்பர்களுக்கும் செஞ்சிருப்பீங்க, எல்லாத்துக்குமே செஞ்சிருப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கு நல்ல பேர் வந்திருக்கா இருக்கான்னா பழிச்சொல்லு தான் வந்துட்டு இருக்கு. இதற்கெல்லாம் காரணம் இந்த புதனும் கேதும் தான். இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் இந்த நிலைகள் மாறிவிடும். மகரம் ராசிக்கு உத்தியோகத்தையும் தொழிலையும் வேலையும் தர வேண்டிய சுக்கிரன் நல்ல விதமாக உச்சத்துல அமர்ந்திருப்பதால உத்தியோகம், தொழில், வேலையை பற்றி கவலை வேண்டாம். போட்டி பொறாமை இருக்கதான் செய்யுது, கண் திருஷ்டி இருக்கதான் செய்யுது. இது உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் தரவே செய்யும். நல்ல மனிதர்கள் தீய மனிதர்கள் இருக்கவே செய்கிறார்கள். இதற்கு இந்த கண் திருஷ்டி போட்டி பொறாமை தீரத்துக்கு என்ன பண்றீங்க அப்படின்னா, மலையனூர் அங்காளம்மன் கோவில், மேல் மலையனூர் அங்காளம்மன் கோவில் உங்களுக்கு ரொம்ப பொருந்தும். அல்லது முனீஸ்வரன், முனியாண்டி, ஐயனாரப்பன், பிரமனாறு, இந்த மாதிரி காவல் தெய்வங்கள், முனி, சரியா? காவல் தெய்வங்களுக்கு சனிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை போயிடுங்க. போய் நல்லெண்ணெய் விளக்கு போட்டு வேண்டிக்கிட்டு வாங்க. இப்படி ஒரு நாலு வாரம் செஞ்சு பாருங்க. இந்த போட்டி பொறாமை இதெல்லாமே தானாக போயிடும். அல்லது இதெல்லாம் போக எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றீங்களா, சிவன் கோவில் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலரை மணிக்கு மேலே தேங்காய் அரை மூடி தேங்காயில் நல்ல நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு காலபைரவருக்கு விளக்கு போட்டு வாருங்கள். எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துவிடும். எந்த கோயிலுக்கும் போக விருப்பம் இல்லையா? உங்களுடைய கடும் உழைப்பும் விடாமுயற்சியும் இந்த போட்டி பொறாமைப்படுபவர்களை தானாகவே ஓரங்கட்டிவிடும். கவலையே பட வேண்டாம். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள் உருவாகிற மாதிரி தெரிகிறது. குறிப்பாக வீடு, நிலம், பட்டா, பத்திரம் சம்பந்தமாக ஒரு கல்யாணம் ஆகாத பையன், ஆண் பையன், பெண் பிள்ளைங்க சம்பந்தமாக சில பிரச்சனைகள் வரலாம். அதை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. ஆரோக்கியம்லாம் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நல்லா இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க. ராத்திரியில் இரவில் மட்டும் கொஞ்சம் தூக்கம் இந்த வாரம் கொஞ்சம் குறையும். வலது பக்கம் முட்டிக்காலு கீழே கால் பாதத்தில் அல்லது குடல் வயிறில் ஒரு தொந்தரவு கொஞ்சம் வந்து சரியாயிடும். இந்த வாரத்தை பொறுத்தவரை மகரம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வடக்கு தெற்கு திசையில் உங்கள் நீங்கள் நினைக்கும் எதிர்பார்க்கும் காரியத்தை நிறைவேற்றி கொள்ளலாம். அதாவது கோயில் குளத்துக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் போகணும்னு விருப்பப்பட்டா உங்கள் ஊரில் இருந்து வடக்கு இல்லைன்னா தெற்கு திசையில் இருக்கும் அம்மன் கோயில், ஐயனாரப்பன் கோவில், முனீஸ்வரன் கோவில், முனியாண்டி, கருப்புசாமி, கருப்பண்ணசாமி, இந்த மாதிரி காவல் தெய்வங்கள் உள்ள கோயிலுக்காக போங்கள். உங்கள் வாழ்வில் மிக முக்கியமான நல்ல திருப்பங்கள்லாம் உருவாகும். வாழ்த்துக்கள், வணக்கம்.